Kamarajar ஐயாவுக்கு ஒரு செய்தி வருதுங்க, உங்க அம்மா இறந்து போயிட்டாங்க அப்படின்னு. பதப்பதைத்து விருதுநகர் வீட்டுக்கு ஓடோடி வராங்க Kamarajar ஐயா. ஈம சடங்கு செஞ்சுட்டு ரொம்ப நேரமாக தலை குனிந்து உட்கார்ந்துருந்தாங்க. ஐயாவுடைய எண்ணம் என்னவா இருந்திருக்கும்? இது வரைக்கும் மக்கள் நாடுன்னு இருந்துட்டோமே, அம்மாக்குன்னு எதுவுமே செய்யலையே, உயிரை விடும்போது என்ன நினச்சிருக்கோம், நம்ம சாகும்போது நம்ம புள்ள பக்கத்தில் இல்லையே அப்படின்னு நினைத்தாங்களோ என்னவோ. குனிந்த Kamarajar ஐயாட்ட வெட்டியான் வந்து சாவக்காசு கொடுங்கய்யா அப்படின்னு கேட்க பதறி போய் சட்டப்பையை எடுத்து பார்க்குறாங்க. ஒரு ரூபாய் கூட இல்லை. தாய்க்கு கொடுக்க சாவகாசு இல்லைன்னு கண் கலங்குறாரு. இதை பார்த்து கலங்கிய நண்பர் காசு கொடுக்கறாரு. வெட்டியான் அவர்களோ கொடுத்த காசை திருப்பி கொடுத்துட்டு, காசுக்காக கையேந்தல ஐயா, Kamarajar ஐயா கையால் ஓரணா கொடுத்தா கூட பொக்கிஷமாக வச்சிருப்பனே, அந்த பாக்கியம் கூட எனக்கு இல்லையே அப்படின்னு கண் கலங்கிட்டு போனாரு. இந்த சம்பவம் உங்களை எப்படி பாதிச்சதுன்னு கமெண்ட் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.